கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் 4:29. அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். ஆமேன், அல்லேலூயா. ஆண்டவரை நாம் எப்படி கண்டடைய முடியுமா? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேடும்போது. உலகத்துக்கு பாதி, ஆண்டவருக்கு பாதி, 50-50 அல்ல, முழு இருதயத்தோடு. அதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கற்பனை கூட பழைய ஏற்பாட்டில் 10 கற்பனை, அதை சுருக்கி புதிய ஏற்பாட்டில் 2 கற்பனையை கொடுத்திருக்கிறார். முதலாவது கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. பாருங்க, ஆகவே நம்ம ஆண்டவரை நாம் எப்படி தேடணும்? முழு இருதயத்தோடு தேடணும். முழு இருதயத்தோடு நாம் தேடும்போது அவரை நாம் கண்டடைய முடியும். ஆகவே இதுவரைக்கும் ஒரு வேளை நாம் பாதி இருதயத்தோடு அறகுறையாக கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ, கேட்கப்படுமோ கேட்கப்படாதோ, அப்படி அல்ல, அறகுறையா அல்ல, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு நாம் தேடுவோம். நிச்சயமாக அவர் நம்மை கண்டடைவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுற்றில் வாழ முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு உம்மை தேட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.